என்னோட பேர் வந்து அனீஷ் அஷ்ரப். நான் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் சார்ட்ட மற்றும் வந்து முகவரி படம் பிசட் துரை சார் வந்துட்டு உதவி இயக்குனராக இருக்கிறேன். இது என்னுடைய செகண்ட் மூவின்னு சொல்லலாம். தமிழில் இது ஃபர்ஸ்ட் மூவி. இயக்குனர் மிஸ்கின் சாருடைய ராட்சசி படம், அதாவது பிசாசு படத்தை கன்னடத்தில் வந்து ராட்சசின்னு நான் வந்து ரீமேக் பண்ணியிருந்தேன். பட் இது கன்னடத்தில், இங்கே வந்து தமிழில் வந்து இது முதல் படம். ஸோ அதை தான் என்னுடைய முதல் பக்கம், சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம், எனக்கு முதல் பக்கம். என்னுடைய தயாரிப்பாளர் மகேஸ்வரன் தேவதாஸ் அவருக்கும் வந்துட்டு இது முதல் பக்கம்தான். நான் வந்து நம்மளுடைய இயக்குனர் சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறதுனால இங்கே என்ன படம் மோஸ்ட்லி இங்கே ஏதாவது வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ஷோ போட்டாலோ எது போட்டாலும் மோஸ்ட்லி இங்கே நான் வந்திருக்கிறேன். வந்து அந்த இடத்துல உட்காருவேன். அங்கிருந்து பார்க்கும்போது இங்கே ஒரு 10 பேர் தான் தெரியும், அப்போ ஈஸியாக தெரியும். இங்கிருந்து பார்க்கும்போது 100 பேர் தெரியும். ஓ, ஒவ்வொருத்தர் பேசும்போது தயங்கிட்டு இருந்தது, பயந்துட்டு இருந்தது இதுதானாங்கிறது இப்போ தெரியுது. இது ஒரு முக்கியமான மேடை. இந்த மேடைக்கு வந்து ஆசைப்படாத உதவி இயக்குநர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த மேடை கிடைக்கும் பொழுது அதனுடைய சந்தோஷம் வேற ஒன்று அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்துல உணர்ந்து சொல்றேன். இங்கே உதவி இயக்குநர்களாகவும் இணை இயக்குநர்களாகவும் இருந்து படம் பண்ணணும்னு ஆசைப்படுற எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு வந்து சீக்கிரம் அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் எப்படி உருவாச்சுங்கிறதுக்காக ஒரு குட்டி கதை சொல்லிதான் இந்த மேடை வந்துட்டு ஒரு இயக்குனருக்கான கொஞ்சம் அதிகப்படியான ஒரு டைம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, ஏன்னா ஐயோ ரொம்ப பேசி கொண்டாண்டா நான் இருக்கக்கூடாது. ஆக்சுவலி எனக்கு சிங்கப்பூர்ல ஒரு நண்பர் மூலியமா வந்துட்டு நம்ம மகேஸ்வரன் தேவதாஸ் தயாரிப்பாளர் வந்து ஃபோனில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸோ ஃபோனில் தான் அவங்க பேசிட்டு இருக்கிறோம். அவர் வந்து எனக்கு சினிமாவில் உள்ளே என்ட்ராகணும்னு நல்லா ஆசையாக இருக்குது. ஸோ ஒரு தயாரிப்பாளராக நான் உள்ளே வர போகிறேன். உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், நீங்கள் இயக்குனர் முருகதாஸ் சாரோட உதவி இயக்குனர் அப்படின்னா, ஓகே தயாரிப்பாளர் பேசுகிறார், இதுக்காக தான் இவ்வளோ நாள் போராடணும் அப்படின்னு அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார். அதில் நான் ஒரு கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னு. ஐயோ போச்சுடா, இந்த சிங்கப்பூர்லேருந்து ப்ரொடியூசர் வர்றாங்க உடனே நடிக்கணும்னு வேற சொல்கிறாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு பயம் இருக்கு. சார் உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் என்னோட வாட்ஸ்அப் அனுப்புறீங்க அப்படின்னு. ஆ ஓகே அனுப்புறேன் அப்படின்னாரு. கொஞ்ச நேரத்தில் டக் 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 டக்குன்னு வருது. ஃபோட்டோஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தானா பாடி பில்டு, அவருடைய உடம்பு இதெல்லாம் பார்த்தோன்னா வேற லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. ஒருவேளை ஒரு ஹீரோ நடிக்கணும்னு சொல்லுவாரோ, சரி எதுக்கு பேசுகிறோம், மறுபடியும் பேசுவோம். நான் கேட்கறதுக்கு முன்னாடி அவரு, அசோக் என்னோட ஃபோட்டோ பார்த்தீங்களா அப்படின்னு.
நான் வில்லனா நடிக்கணும். அப்பா, இதுதான் நானும் ஆசைப்பட்டேன். உங்களை வில்லனா தான் நடிக்க வைக்கணுங்கிறத வந்து உங்க போட்டோ பார்த்தோன்னே நீங்க தயாரிப்பாரா இல்லைன்னா கூட நான் உங்களை கூப்பிட்டுருக்கேன். அப்படி ஒரு பாடியோட அப்படி ஒரு பிசிக்ஸோட இருந்த அவரை வந்து தமிழ்ல வந்துட்டு நம்ம வில்லனா வந்து அறிமுகப்படுத்தணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷங்கள். சரத்குமார் ஒரு தடவை வந்து இந்த புலன் விசாரணை டைம்ல வந்து அப்படி சட்டை கழட்டி கொடுப்பாரு. அப்போ வந்து எல்லாருமே அதை பத்தி பேசினாங்க, சரத்குமார் என்ன பாடியில ஒரு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு லாங் டைம் ஆயிடுச்சு அப்படி ஒரு வில்லன் என்றாகல அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில இடத்துல வந்திருக்கலாம், இருந்தாலும் கூட அவங்க கொஞ்சம் குறைவா இருக்குது. அதை வந்துட்டு கண்டிப்பா பூர்த்தி பண்ணுவோம். இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். எதுக்கும் அவர் வந்து சைடில் வந்துட்டு நம்ம இயக்குனராக இருந்தாலும் அவருக்கு ஒரு மேனேஜர் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுடலாமான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிதான் வந்துட்டு இது. அப்போ அவருக்கும் எனக்குமான ஒரு சின்ன டீல் என்னன்னா, இவர் நடிப்பார், உடம்பு நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது, பட் நடிப்பாரா அப்படிங்கிற ஒரு டவுட். அப்ப நான் என்ன பண்ணேன், சார் நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாமே அப்படின்னு. உடனே அவர் ஓகே பண்ணலாமே அப்படின்னாரு. சரி ஓகே, ஷார்ட் ஃபிலிம் டைம்ல தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நான் அவரை மீட் பண்றேன். ஷார்ட் ஃபிலிம்ல நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் நல்லா லென்த்தாக டயலாக் நிறைய எழுதி இவரை வந்து இது பண்ணோம். ஆனாலும் எனக்கு ஒரு சேலஞ்ச், ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது ஷார்ட் ஃபிலிம்ல வில்லனா நடிக்கணும், வில்லனுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஹீரோக்கு ஷார்ட் ஃபிலிம் இல்லாட்டினா நம்ம ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ஒரு லைன் சின்னதாக வச்சிருப்போம் பண்ணலாம். பட் இவருக்காகவே நான் ஒன்று பண்றேன், அதுல வில்லன் வித்து ஒரு மறைமுகமான ஒரு ஹீரோ வந்தாரு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆக்டர் எப்படி நடிப்பாங்க, ஒன் டே ஷூட்ல அது அவர் நடிச்சார். அங்க நான் முடிவு பண்ணிட்டேன், இவரு தான் என் படத்தினுடைய வில்லன். பட் லேட்டரா தான் எனக்கு ஒண்ணு தெரிஞ்சுது, அவரு ஷார்ட் ஃபிலிம் வந்து என்ன வச்சு எடுத்தார்ல, அவர் மைண்டுக்குள்ள இவன் கரெக்டா டைரக்ஷன் பண்றானான்னு அப்ப இவன் டைரக்டரா போடுறான். டெஸ்ட் நான் அவருக்கு வச்சிருக்கிறதா நினைச்சா டெஸ்ட் அவர் எனக்கு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்றாரு, அஷ்ரப் உங்க ஷார்ட் ஃபிலிமை பார்த்தேன், ரொம்ப பிரமாதமா இருக்கு, சரி படம் பண்ணலாம், ஃபியூச்சர் ஃபிலிம் வந்து பண்ணலாம், இப்ப ஏதாவது ஸ்கிரிப்ட் இருந்தா சொல்லுங்க. அந்த டைம்ல தான் வந்துட்டு இந்த கதை அவர்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு இதுல வந்து ஃபுல் ஸ்கிரிப்டை நான் சொன்னேன். அவர் கேட்டாரு, அவருக்கு வந்து பவுண்டட் கொடுத்தேன், வாங்கிட்டு போய் படிச்சுட்டு இம்மீடியட்டா ஸ்டார்ட் பண்ணோம், இது லேட்டே ஆக வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்துட்டு அந்த எப்போ நான் கதை சொல்லி முடிச்சனோ, எப்போ அவர் பவுண்டட் வாங்கி படிச்சாரோ இமீடியட்டாக வந்து நான் ஒரு இயக்குனர் ஆகக்கூடிய அங்கீகாரத்தை கொடுத்துட்டாரு. அது என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. ரொம்ப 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 thanks Maheswaran Devadas sir. நான் ஏன் அவரோட நேம் வந்து திரும்ப திரும்ப உச்சரிக்கிறேன்னா, அவர் தயாரிப்பாளர் மாதிரியே நடந்துக்கிறார், ஒரு நட்பா நண்பன் மாதிரி தான் இருந்தார். அவர் வந்து ரெண்டாவது ஒரு விஷயத்த சொன்னார், இந்த நிமிஷத்துல இருந்து நான் வந்து உங்களுடைய படத்தினுடைய தயாரிப்பாளர் அல்ல, நான் ஒரு ஆக்டர். நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆக்டிங்கை பத்தி மட்டும்தான் என்கிட்ட பேசணும். இந்த படத்தினுடைய ஒரு தயாரிப்பாளர் மாதிரி நீங்க பேசணும், அவங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னா அது வந்து சாண்டி ரவிச்சந்திரன் சார்ட்ட தான் பேசணும் அப்படின்னாரு. ஸோ அவர் உள்ள இந்த படத்துக்குள்ளார வந்தாரு. அவர் வந்து கிளியர் கட் சொன்னார், அஷ்ரப் இந்த படத்துல உங்களுக்கு என்ன வேணும், இந்த கதை, இந்த பவுண்டட் ஸ்கிரிப்டில் நீங்கள் எழுதப்பட்ட அத்தனை விஷயமும் உங்களுக்கு வரும். ஆனால் நீங்க சொன்ன டைமுக்குள்ளார இந்த படத்தை முடிக்கணும், அது மட்டும் தான் உங்களுக்கான டாஸ்க் அப்படின்னு. ஓகே சார் அப்படின்னு. அப்புறம் அதுக்கு கீழே வந்து நம்ம மேனேஜர் காசி சார் வந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் தான், நிறைய படத்தை வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு வந்தவர். அவருக்கு வந்து தெரியும் என்ன சொன்னாலும் எத்தனை நிமிஷத்துல எத்தனை நேரத்துல அந்த பொருள் இங்கே வரும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால வந்துட்டு ஷூட்டிங்ல எந்த ஒரு குழப்பம் இல்லாம ஒரு செட்டப் அரேஞ்ச்மெண்ட் எனக்கு பண்ணி கொடுக்கறதுனால நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த படம் இத்தனை நாளில் முடிக்கிறேன் அப்படின்னு. அதே நாள்ல முடிச்சேன். ஒரு நாள் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணாம அந்த படத்தை வந்து நான் முடிச்சேன். அதுல வந்து எனக்கு இன்னொரு சேலஞ்ச் வேணும். ஏன்னா நான் வந்து பெரிய இயக்குனர் முருகதாஸ் சார் வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்ததுனால பெரிய செட்டப்ல பெரிய இடத்துல எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கேன். இது வந்து பட்ஜெட்டா சின்னதுன்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த கதைக்கானது வந்து கொடுத்துட்டாங்க. பட்டு அங்கிருந்து நம்ம ஒர்க் பண்ணிட்டு வரும்போது அந்த ஸ்டைல் வேற, பட் இங்க வரும்போது நம்மளோட ஸ்டைலை மாத்திக்கணும். இந்த படத்தை ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது பெரிய படமா இருக்கணும், அதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் முடிவு பண்ணேன். இந்த ட்ரைலர் கூட உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஃபீல் கொடுத்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பெரிய படமான ஒரு ஃபீலை கொடுத்துருக்கிற அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இந்த படத்தை வந்து இன்னும் வெளியில இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் பார்க்கல, எங்களுடைய டீம் மட்டும் பார்த்தாங்க. அந்த டீம்ல இருக்கிற எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. எனக்கு என்னுடைய டீம் அப்ரிஷியேட் பண்றதுங்கிறத விட பப்ளிக்கா என்னுடைய இயக்குனர் சங்கத்தை சார்ந்த என்னுடைய நண்பர்கள், இயக்குனர்கள், வெளியில பப்ளிக் எல்லாருமே வந்துட்டு பாராட்டினா என்னுடைய முதல் பக்கத்துக்கு அப்புறம் அடுத்த பக்கமும் ஓப்பன் ஆகும்.